ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் நம்மோடு இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் கோபால்.
சார், உங்களை சந்திக்கும் போதெல்லாம் சில போராட்ட வடிவங்களோடு நம்ம சந்திக்கிறோம். அது இதுக்கு முன்னாடி திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் நம்ம சந்திச்சோம். பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பாபர் கோவில் இடிக்கிறதா இருக்கட்டும், அதுல ராமர் கோயில் கட்டுறதா இருக்கட்டும், அதோட தொடர்ச்சியா நாக்பூர்ல இருக்கக்கூடிய அவுரங்கசீப்புடைய கல்லறை அகற்ற வேண்டும் அப்படிங்கிற போராட்டம் இப்போ வலுத்திருக்கு. அதுக்கு யார் காரணம்? மையப்புள்ளி யார்?
நீங்கள் நிச்சயமாக இந்த நாட்டில் அவுரங்கசீப்பினுடைய முழு வரலாறு தெரிஞ்சவங்க அவுரங்கசீப்பை யாருமே கொண்டாட முடியாது. நீங்கள் நாட்டை ஆட்சி செய்த மன்னர்களில் ரொம்ப முக்கியமாக கிளாசிஃபை பண்ண வேண்டியது பெனவலண்ட் கிங்ஸ்ன்னு இருக்காங்க. நல்லாட்சி செய்த நாயகர்கள் மன்னர்களாக இருக்காங்க.
ம்
இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் ராஜராஜ சோழனை ஏன் சார் கொண்டாடுறோம்? கரிகால் சோழனை ஏன்னு கொண்டாடுறோம்? பாண்டியன் நெடுஞ்செழியன் ஏன் கொண்டாடுறோம்? நல்லாட்சி செஞ்சவங்க. இப்போ மனுநீதி சோழனை இன்றைக்கி கூட மனுநீதி நாள்னே வச்சுருக்கோம்
ஆமா, நீதிமன்றத்தில் அவருக்கு சிலையெல்லாம் வச்சு.
இல்லையா? மனுநீதி சோழனை கொண்டாடுறோம், பொற்கை பாண்டியனை கொண்டாடுறோம். இப்போ ராஜராஜ சோழன் கோவில் கட்டினா அந்த கோவில் இப்போ ஆயிரம் வருஷத்துக்கு மேலாக இருக்குது, உலக சிறப்பு பெற்ற ஒரு ஆலயமாக இருக்குது, உலகமே வந்து வியந்து பார்க்குது அந்த கோவிலை. அதுவும் கோவிலை இடித்து அவுரங்கசீப்பும் மன்னராக இருந்தான் அப்படிங்கிறதுக்காக ரெண்டும் ஒன்றான்னு கேட்குறேன். ராஜராஜ சோழனும் மன்னன், அவுரங்கசீப்பும் இந்தியாவை ஆட்சி செய்த மன்னன், ரெண்டு பேரும் ஒன்றா எப்படி பார்க்க முடியும்? அதனால அவுரங்கசீப் மேலே சமீபத்தில் ஒருவேளை மகாராஷ்டிராவில் அந்த கோபம் வர்றதுக்கு சுவான்னு ஒரு படம் வந்திருக்கு இல்லையா?
ம் ஆமா,
சத்ரபதி சிவாஜியினுடைய மகன் சாம்பாஜி அவரை கதா கதை கதாநாயகனை வச்சு ஒரு படம், அற்புதமான படம் அது வந்திருக்கு. அதில் அவுரங்கசீப் வில்லனாக வர்றார். அந்த அந்த கதையில் வர்ற அவுரங்கசீப் வந்து வில்லன். அதனால அந்த கோபம் உருவாயிருக்கலாம்.
இல்ல அதுதான் கோபம் அப்படின்னு சொன்னா, அவுரங்கசீப்பை கொண்டாடக்கூடிய ஒரு மக்கள் இன்னும் இந்தியால இருக்கும்போது, அவர் அவரை நம்பக்கூடிய மக்கள் ஒரு சிலர் இருக்கும்போது அவருடைய கல்லறை இடிக்கணும்
அவுரங்கசீப்பை யார் கொண்டாடுறாங்க இந்தியாவில்? இந்துக்களை விடுங்க, முஸ்லீம்களை யார் அவுரங்கசீப்பை கொண்டாடுறாங்க?
கொண்டாடாமலையா நாக்பூர்ல போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
போராட்டம் இல்லை, இவங்க குரல் குரல் வலுத்துருக்கு, அவ்வளோதான். அவுரங்கசீப்பை காப்பாற்றணுன்ற குரல் எங்கே இருக்கு? நான் கேட்குறேன், நான் அநேகமாக நம்ம ஊடகத்தில் நான் இதை பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். முகலாய மன்னர்கள் பட்டியல் உங்களுக்கு தெரியும். முதல் மன்னர் பாபர், ஹுமாயூன் இல்லையா?
ஆமா,
அடுத்து ஜஹாங்கீர், அதுக்கப்புறம் அக்பர், அக்பருக்கு அப்புறம் ஷாஜஹான், அப்புறம் அவுரங்கசீப். இப்படி வரலாறு வருது இல்லை? நீங்கள் இந்திய முஸ்லீம்கள் அக்பர்னு பேர் வச்சவங்க ஆயிரக்கணக்கில் இருக்காங்கல்ல.
ஹுமாயூன் பேர் வச்ச முஸ்லீம்கள் நிறையா இருக்காங்க. ஹுமாயூன் கபீர்னு ஒரு பெரிய ஜட்ஜே இருந்தார், இந்திய நீதியரசராகவே ஒருத்தர் இருந்தார். ஷாஜஹான்னு பேர் வச்சவங்க நிறையா இருக்காங்கல்ல. ஷாஜஹான்னு ஒரு சினிமாவே எடுத்தார்ல விஜய், இல்லையா? விஜய்னு சொன்னோன்னே சிரிப்பு வருது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல. அவுரங்கசீப்னு யார் பேர் வச்சிருக்காங்க இந்தியாவில்? குறைஞ்சபட்ச தமிழ்நாட்டில் சொல்லுங்க, தங்கள் குழந்தைகளுக்கு ஷாஜஹான்னு பேர் வச்சவன், அக்பர்னு பேர் வச்சவன், ஹுமாயூன்னு பேர் வச்ச முஸ்லீம்லாம் இருக்கானே, ஏன் அவுரங்கசீப்னு பேர் வைக்கல? இத்தனைக்கும் முகல் கிங்ஸ்ல அதிக காலம் ஆட்சியில் இருந்தவன் அவுரங்கசீப் தான். அவனை பெரிய ரோல் மாடலாக கூட காமிப்பாங்க. ஏதோ எளிமையாக வாழ்ந்தார், குல்லா தைத்து கொண்டு அந்த வருமானத்தில் அவர் தனது வாழ்க்கை இப்படிலாம் கூட பீலா விடுவான்.
சிம்பிளிஃபை
அதெல்லாம் பீலா தான். சரி வச்சுக்க, அந்த பீலாயும் வச்சுக்க. ஆனால் ஏன் அவுரங்கசீப்னு உன் பிள்ளைக்கு பேர் வைக்க மாட்டேங்கிற? ஏன் இல்லை? இந்தியா பூரா எங்கே இல்லை? என்ன காரணம்? இப்போ நீ முஸ்லீம்கள் கொண்டாடுறாங்கன்றீங்க, எங்கே கொண்டாடுறாங்க? முஸ்லீம்களுக்கே அவுரங்கசீப்பை பிடிக்கல சார். ஏன்னா அவர் இந்துக்களுக்கு எதிராக இருந்தார். ஹுமாயூன் பசுவதையை தடை செய்த முகல் மன்னர் தெரியுமா உங்களுக்கு? அக்பர் ஜிசியா வரியை எடுத்து விட்ட முகலாய மன்னர். அவுரங்கசீப் இந்துக்களுக்கு ஜிசியா வரி போட்ட மன்னர். பாபருடைய சுயசரிதை பாபரே எழுதுனது பாபர் நாமான் இருக்கு. அதுல அயோத்தியில மீர்பாகி அந்த ஆலயத்தை இடிச்ச வரலாறு அதுல இருக்கு. அதே மாதிரி ஆலங்கீர் நாமா அப்படிங்கிறது தான் அவுரங்கசீப்போட ஆட்டோபயோகிராஃபி. ஆலங்கீர்ங்கிறது தான் அவுரங்கசீப்போட உண்மையான பேர். மன்னனானதுக்கப்புறம் அவருக்கு அந்த ஒரு அவுரங்கசீப்னு இன்னொரு பேர், ஒரு ஒரு பெருமைக்குரிய பேரை சேர்ந்துக்குச்சு, அவ்வளோதான்.
பட்டம். ம்.
அதனால ஆலங்கீர் தான் அவருடைய பேர். ஆலங்கீர் நாமான்றது அவரே தன்னை பற்றி எழுதிய சுயசரிதை அவுரங்கசீப். அதுல அவர் தக்கான பீடபூமியில ரொம்ப நாள் லெப்டினென்ட்டாக இருந்தார். அவங்க அப்பா ஷாஜஹான் மத்தியில சுல்தானா இருக்கிறப்ப இங்கே மகனை சவுத்துக்கு அனுப்பிச்சிட்டான் ஷாஜஹான். என்ன காரணம்னா அங்கே அவன் மூத்த மகன் தாராவுக்கும் அவுரங்கசீப்புக்கும் எப்பயுமே பிடிக்காது.
ம்.
அவுரங்கசீப் தம்பி தான், தாரா தான் அண்ணன். ஷாஜஹானுக்கு தாரா மேலே தான் ஒரு சாஃப்ட் கார்னர். தனக்கு அப்புறமா தாரா வந்து அமைச்சராக சாரி மன்னன் ஆகணும் அப்படின்னு அவருக்கு ஒரு அப்பாவுக்கு மகன் மேலே பிரியம். அதனால் இவன் அவுரங்கசீப் டெல்லியிலே வச்சுருந்தா தொந்தரவு பண்ணுவான்னு தக்காணத்துக்கு அனுப்பிச்சிட்டார். பீஜப்பூர், கோல்கொண்டா இந்த பக்கம், ஆந்திராவில் ஆந்திரா பக்கம்.
ம்.
அந்த ஆந்திராவில் மாத்திரம், பீஜப்பூர் கோல்கொண்டால மாத்திரம் நீங்கள் சொன்னால் அப்படியே ஆச்சரியப்படுவீங்க, தொண்ணூறாயிரம் இந்து இளைஞர்களை அலியாக்கி இருக்கிறேன்னு அவுரங்கசீப் அவருடைய சுயசரிதையில் எழுதியிருக்கிறார். Ninety thousand Hindu youths were made impotent. மாட்டுக்கு விரை அடிக்கிறாங்கல்ல, காய் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி காய் அடிச்சிருவாங்க.
ஆமா. இந்துக்களுக்கு
ஆமாம், இந்து இளைஞர்களுக்கு. நான் சொல்லலை, எந்த ஹிஸ்டோரியன் கண்டுபிடிச்சி சங்கி காவின்லாம் சொல்லுவீங்க, அதெல்லாம் சொல்லலை. அவுரங்கசீப் எழுதி வச்சது சொல்கிறேன், ஆலங்கீர் நாமால இருக்கிறது சொல்கிறேன்.
அவருடைய பயோகிராஃபில.
நீங்க அவுரங்கசீப்பை கொண்டாடணுங்கிறீங்க. காரணம் ரொம்ப சிம்பிள், மதம் மாற மறுத்த காரணமா இருக்கும், இல்ல ஜிஸ்யா டாக்ஸ் கட்ட முடியாது, வேற ஏதாவது வரிகள் இருந்தால் அதை கட்ட முடியாத காரணமா இருக்கும்.
அதாவது வரி கட்டாததுக்கும் மதம் மாற்ற அப்படிங்கிற
மதம் மாறினா அதுக்கு தீர்வு, வரி கட்டி வரி கட்ட முடியல உன்னால, மதம் மாறிட்டா அது ரஸ் அது வந்து சொல்யூஷன் அந்த பிரச்சனை.
ரொம்ப கொடுமையா இருக்குது.
கொடுமையின் உச்சம், கொடுமை சார். சீக்கியர்களுடைய ஒன்பதாவது குரு தேஜ் பகதூர், அவர் கொன்னது யார்? கொன்னு டெல்லியில சாந்தினி சவுக்கில் அவருடைய தலையை வெட்டி பப்ளிக் பார்க்குற மாதிரி வச்சது யார்? அவுரங்கசீப். ஏன் குரு கோவிந்த சிம்மன் பத்தாவது சீக்கிய குரு? அது வரைக்கும் சீக்கியர்களுக்குன்னு தாடி இல்லை, கத்தி இல்லை, டர்பன் இல்லை, கச்சம் இல்லை. அந்த ஃபைவ் கேன்னு சொல்கிறாங்கல்ல சீக்கியர்கள்னாலே ஃபைவ் கே, ஃபைவ் கேனா கே ஃபார் கேஷ், கேஷ்னா தாடி, முடி, கேசம்னா முடி, கங்கன் கையில் கங்கணம் கட்டி கொள்வது, கச் லங்கோடு கட்டியிருப்பாங்க, கிருபான் கத்தி வச்சிருப்பாங்க, டர்பன் மேலே தொப்பி வச்சுக்கணும்.
அவங்களுடைய அடையாளம். ம் காப்பு.
இதெல்லாம் இப்படி போர்க்குணமுள்ள சமுதாயமாக சீக்கிய மதத்தை மாற்றியது யார்? குரு கோவிந்த சிம்மன். அப்படி மாற்றப்படுவதற்கு காரணமாக இருந்தது யார்?
அதுக்கு காரணம் அவரும்
அவுரங்கசீப். ஏன்னா தனக்கு முந்தைய ஒன்பதாவது குருவை கொடூரமா கொன்னான் அவுரங்கசீப், மதம் மாற மறுத்த காரணம். சிக் ஹிஸ்டரியில இருக்குல்ல, இந்தியன் ஹிஸ்டரியில எல்லாம் எடுத்துட்டீங்களா? இதை நான் பேசினா கம்யூனலா? நான் ஒன்றும் இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்களை பற்றியே பேசலையே, படையெடுத்து வந்த முகலாய மன்னனை பற்றி தானே பேசுறேன். இன்னொரு நாட்டுக்காரன் இந்த நாட்டில் வந்து என்ன கொடுமை பண்ணான்னு தானே பேசுறேன். ராபர்ட் கிளைவ் இந்த நாட்டை வந்து எப்படியெல்லாம் சூறையாடினா சுண்டாடினா, எப்படி கஞ்சா செடியை பயிரிட்டான் இந்தியாவில் வந்து ராபர்ட் கிளைவ் நான் பேசுனா நான் கிறிஸ்தவனுக்கு எதிரின்னு அர்த்தமா? கிழக்கிந்திய கம்பெனியும் வெள்ளைக்காரனை எதிர்த்து இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மை பாடுனா கிறிஸ்தவர்களை எதிர்த்து சண்டை போட்டான்னு அர்த்தமா கட்டபொம்மை? மருது சகோதரர்கள் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி எதிர்த்து ஃபைட் பண்ணாங்க, ஜம்புத்தீவு பிரகடனம் சொன்னாங்கன்னா அது is it anti Christian or anti British? எது கரெக்ட்? நீங்க எல்லாத்துலேயுமே ஒரு மத ரீதியா ஸ்மெல் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம் சார்? வாஞ்சிநாதனை வாஞ்சிநாதன் சுட்டு கொன்ன ஆஷுக்கு ஆஷுக்கு சமாதி இருக்கு இந்தியாவில், திருநெல்வேலியில் இருக்கு.
ஆஷ்
நியாயமா அது? நியாயமா? பெரிய தியாகி அவரு. பாஞ்சாலங்குறிச்சியில கூட தான் கொல்லப்பட்ட வெள்ளைக்கார அந்த கம்பெனி வீரர்களுக்கு சமாதி இருக்காங்க. விழா நடத்துவீங்களா அதுல?
பாஞ்சாலங்குறிச்சி போரில் தான் கிட்டத்தட்ட சவுத் இந்தியாவில் நடந்த போர்களில் அதிகம் பேர் வெள்ளையர்கள் கொல்லப்பட்டது பாஞ்சாலங்குறிச்சி வாரில் தான். புரியுதா உங்களுக்கு? நம்மால் நிறைய பேர் செத்து போயிட்டான். கட்டபொம்மன் ஆர்மிலையும் செத்தவங்க எண்ணிக்கை கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஆனால் அதிகம் பேர் செத்து போனது, வெள்ளைக்காரன் செத்து போனதும் அந்த வாரம் தான், பாஞ்சாலங்குறிச்சி வாரு. அங்கே பாஞ்சாலங்குறிச்சியில் இன்னைக்கு சமாதி வச்சிருக்கான், பிரிட்டிஷ் பீரியடில் வச்ச சமாதி இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், சமாதி இருக்கட்டும் சார், பட் அதை கொண்டாடணுமான்னு கேட்குறேன். நான் அதை அது அது இருக்கணுமா இல்லையான்ற விவாதத்துக்குள்ளே போகல. Will you celebrate it? அவுரங்கசீப்பை கொண்டாடணும்னு சொல்லுங்க. டெல்லியில் அவுரங்கசீப் பேரில் ரோடு இருந்துச்சுல, நரேந்திர மோடி அதை மாற்றி அப்துல் கலாம் சாலைன்னு மாற்றிட்டார்ல, தப்பா அது?
ஆமா,
அவுரங்கசீப் பேரில் இந்த நாட்டில் ஒரு ரோ ரோடு இருக்கலாமா, சாலை அமைக்கலாமா? அது கௌரவமா? அது யாரை கௌரவப்படுத்தணும்னு கேட்குறேன் நான். அவுரங்கசீப் சாலையை மாற்றி அப்துல் கலாம் சாலைன்னு வச்சது ஒரு முஸ்லீம் பேர் எடுத்து இன்னொரு முஸ்லீம் பேர் தானே. அது இஸ்லாமுக்கு எதிரானதுன்னா அப்துல் கலாம் பேரையா வைக்கிறார் மோடி? முஸ்லீம் பேர் தான் வச்சிருக்கோம். அது ஆம் ஆத்மி ஆதரிச்சது தெரியுமா உங்களுக்கு? அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அவுரங்கசீப் பேரில் இருக்கக்கூடாதுன்னு அர அரவிந்த் கெஜ்ரிவால் பேசினார் தெரியுமா உங்களுக்கு? அது
அந்த நேரத்தில் வரவேற்பு தெரிவிச்சிருந்தார்.
வரவேற்பு தெரிவிச்சார்ல. அப்புறம் அப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலை நீங்கள் அவுரங்கசீப்புக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லுவீங்களா நீங்கள்? இல்லை சாரி, இஸ்லாமுக்கு எதிரானவர்னு சொல்லுவீங்களா? இல்லையே. ரெண்டையும் பிரித்து பாருங்கன்ற. ஒரு கொடுங்கோல் மன்னனையும் ஒரு மதத்தையும் பிரித்து பார்க்கணும்.
அப்போ இங்க இன்னைக்கு மகாராஷ்டிரால நாக்பூர்ல வந்திருக்க இஷ்யூக்கு அந்த திரைப்படம் தான் காரணமா, இல்ல சமாஜ்வாதி எம்எல்ஏ
அந்த திரைப்படத்தினால ப்ரொவோக்கான யாரோ சில யூத்து அவங்க இஸ்லாமுக்கு எதிராக போராடுறாங்களா, அவுரங்கசீப்புக்கு எதிராக போராடுறாங்களா சொல்லுங்க.
இல்ல யாரோ தூண்டி விடுறாங்களா?
இல்லை இப்போ ஏதோ போராடுறாங்க, இல்லை குரல் கொடுக்குறாங்க, ஏதோ ஒன்று வச்சுங்க. எனக்கு முழு விவரம் எனக்கு தெரியல சார். பட் அது வந்து அவுரங்கசீப் எதிர்த்து தானே பேசுகிறாங்க, அவங்க இஸ்லாமுக்கு எதிர்த்து பேசல. இல்லை அவுரங்கசீப் எதிர்த்து பேசக்கூடாதான்னு கேட்குறேன் இந்த நாட்டில். நீங்கள் எவ்வளவோ எவ்வளவோ மன்னர்களை எதிர்த்து நீங்கள் இந்தியாவில் யாருமே எதுவுமே பேசுனது இல்லையா?
இன்னும் உத்தவ் உத்தவ் தாக்கரே
ஆடி டைரக்டர் ரஞ்சித் வந்து ராஜராஜ சோழன் காலத்திலேயே என்னமோ முறை இருந்துச்சு, அடிமை முறை இருந்துச்சு. அது முடிச்சு ராஜராஜ சோழனை எதிர்த்து ரஞ்சித் டைரக்டர் பேசலையா? பேசினார்ல. அதெல்லாம் நீங்கள் ஆதரிச்சிங்களே சமூக நீதி முற்போக்குன்னு. ராஜராஜ சோழனை எதிர்த்து ஒரு டைரக்டர், சினிமா டைரக்டர் பேசினா அதை ஆதரிப்பீங்க. அவுரங்கசீப்பை எதிர்த்து யாரோ ரெண்டு பேர் பேசினா அதை எதுக்கு ஆதரிக்க மாட்டீங்க? ஜனநாயகத்தில் அனுமதிச்சு போங்க. நான் சொல்றது அந்த கல்லறை அகற்றணும், அது அது அதை பற்றி நான் பேசலை.
ஆனா ஆனா
அது அரசாங்கம், அது சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அரசாங்கம் பார்த்துக்கும். மகாராஷ்டிரத்தில் பொறுப்புள்ள பிஜேபி அரசாங்கம் இருக்குது, ஃபட்னவிஸ் தான் சிஎம்மாக இருக்கார். எந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் எந்த மத துவேஷத்தையும் மத கலவரத்தையும் அவர் அனுமதிக்க மாட்டார். அதில் அவர் முடிவெடுப்பாரா? பொருத்தமான முடிவு ஏதோ அது அவர் எடுப்பார். அதை நான் பேசல. பட் அவுரங்கசீப்பை விமர்சனம் பண்ணுறது தப்புன்னு சொன்னால் அப்புறம் என்ன அரசியல் பண்ண முடியும்?
ஆனா அங்க உத்தவ் தாக்கரே சிவசேனாவே மராட்டியர்களை அடிமைப்படுத்திய அவுரங்கசீப் அப்படின்னு சில வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. அப்ப யாருதான் அதுக்கான பின்னாடி நிக்கிறாங்க? சிவசேனாவும் இல்ல அப்படின்னா
நீங்கள் என்னாச்சு தெரியுமா, சிவசேனா வந்து ஒரு ஹிந்து ப்ரைடு எடுக்கிற கட்சி, இந்துத்துவாவை பிஜேபியை விடவும் வேகமாக பேசின கட்சி.
ம் ஆமா.
நீங்கள் பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட காலத்தில் நைன்டி டூவில் this was the saddest day in my லைஃப்னு அத்வானி சொன்னார். நான் அதிகமான துயரமான ஒரு நாள் அப்படின்னு சொன்னார். நான் இதை எதிர்பார்க்கல, ஏதோ நடந்துருச்சு அப்படின்னு. பால் தாக்கரே அப்படி உயிரோடு இருந்தார், அதை நாங்கள் தான் இடிச்சோன்னாரு.
ஆமா.
ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. The saddest day in my லைஃப்னு சொன்ன அத்வானி, அந்த அவர் சார்ந்த பிஜேபி கட்சி தேச விரோத கட்சி காங்கிரஸுக்கு. நாங்கள் தான் இடிச்சோம்னு சொன்ன சிவசேனாவோட கூட்டணி காங்கிரஸ். எப்படி சார் சிவசேனாவோட ஸ்டாண்ட் என்ன? பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட போது தொண்ணூத்தி ரெண்டுல இந்த கரசேவை நடந்த போது சிவசேனாவோட நிலைப்பாடு என்ன? பால் தாக்கரே என்ன சொன்னார், உத்தவ் தாக்கரே என்ன சொன்னார் சொல்லுங்க.
நீங்க சொன்னதுதான் சார்.
இன்னைக்கு அந்த கட்சியோட காங்கிரஸ் கூட்டணி வச்சிருக்க. இப்ப சிறுபான்மையினர் என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க, முஸ்லீம்கள் என்ன சொல்றாங்க. இடிச்சது நாங்க தான் பெருமையா பேசின கட்சி கூட கூட்டணி வைப்பீங்க. அது எங்களுக்கு துயரமான நாளுங்க, அது நடந்திருக்க கூடாது, நடந்துருச்சுன்னு சொன்ன பிஜேபியை வகுப்புவாத கட்சின்னு சொல்லுவீங்க. இது என்ன அரசியல்
சரி சார், இப்போ அந்த அவுரங்கசீப்புடைய கல்லறையை இடிக்கிற ஒரு சூழல் தான் போயிட்டு இருக்கா? அங்க ஒரு நிலைமை எப்படி இருக்கு?
எனக்கு தெரியாதுங்க. ஆனா இந்த விஷயத்துல பொருத்தமான முடிவை தேவேந்திர ஃபட்னவிஸ் மாதிரி ஹைலி ரெஸ்பான்சிபிளா ஹைலி பேட்ரியாட்டிக்காக ஒரு சிஎம் இருக்கிற ஒரு ஒரு இடம்ங்கிறதுனால நான் அதை பற்றி கலெக்ட் நான் எனக்கு அதை பற்றி கருத்தே இல்லை. அவர் முடிவு அப்ரோப்ரியேட் முடிவு அவர் எடுப்பார், அது என்னன்னு தெரியாது எனக்கு.
ஏன்னா இந்தி பிளாக்ல இருந்து யாரும் பெரிய விமர்சனங்களை முன்வைக்காமல் போயிட்டு இருக்காங்க. பட் அந்த நாக்பூர்ல கண்டினியூவா
சரி, அவுரங்கசீப் கல்லறையை காப்பாற்றணும்னு காங்கிரஸ் அங்கே ஏதாவது முழக்கம் முழக்கம் கொடுத்துருக்கா, போராட்டம் பண்ணுதா?
இன்னும்
அவுரங்கசீப் கல்லறையை காப்பாற்றணும்னு சரத்பவார் கட்சி ஏதாவது சொல்லுதா? சொல்லுங்க. நீங்க சுவா படமாவது பார்த்துருக்கீங்களா?
பேசல.
ஒரு இந்துவா இருந்து அந்த படம் பார்க்க வேணாம் சார். நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டில் இருக்கிற எனது முஸ்லீம் நண்பர்களை சொல்றேன், நீங்க அந்த படம் பாருங்க. எவ்வளவு கொடூரமா ஒருத்தன் கொல்லப்பட்டிருக்கான்னு பாருங்க. மதம் மாற சொல்லி எவ்வளவு வலியுறுத்தப்பட்டிருக்கான்னு பாருங்க. உங்களுக்கே ரத்தம் கொதிக்கும் சார், இவ்வளவு கொடூரமா ஒரு மன்னன் இருப்பானான்னு. நீங்க எனக்கு கொதிக்கிறத விடுங்க, உங்களுக்கு கொதிக்கும். இதுவா இதுவா நம்ம மதம் இப்படிலாம் இல்லையே அப்படின்னு சொல்லுவீங்க நீங்க.
இல்லை உங்களை,
ஏன் இவ்வளவு இவ்வளவு வன்முறையா பேயாட்டம் ஆடி இருக்கான் அவுரங்கசீப்னு உங்களுக்கே கோவம் வரும். அதனால அந்த கோபம் மகாராஷ்டிரா மக்களுக்கு வருது, வரத்தானே செய்யும்.
ஆனா நீங்க சொன்ன ஒரு விஷயம், அதாவது அடுத்த தலைமுறை இருக்கக்கூடாது இந்துக்களுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவுரங்கசீப்
திரைன்னு ஒரு நாவல் இருக்கு. நான் சொல்ற இந்த உதாரணம் ஆலங்கீர் நாமால இந்த தொண்ணூறாயிரம் இந்து இளைஞர்களை மலடாக்குனது இருக்குல்ல, காயடிச்சது இருக்குல்ல, அது வந்து அந்த நாவல் எழுதியிருக்கிறார்.
ம்
அந்த நாவலாசிரியர் விருது பெற்ற நாவலாசிரியர். நான் அந்த அந்த திரைன்னு தமிழில் வந்திருக்கு, அது ஒரிஜினலாக வந்தது கன்னடம். அதனுடைய மொழிபெயர்ப்பு தமிழில் திரைன்ற பேரில் வந்திருக்கு. பல மாநில மொழிகளில் அது மொழிபெயர்க்கப்பட்ட நாவல். இன்னைக்கு இருக்கிற சமகால சூழலையும் முகலாயர்களுடைய ஆட்சியில் நடந்ததையும் இணைச்சு பேசுகிற ஒரு நாவல் அது. அந்த கதையோட ஹீரோ ஒரு முஸ்லீம், ஹீரோயின் ஒரு இந்து. ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் திரைத்துறை சார்ந்தவங்க, டாக்குமெண்ட்ரி ஃபில்ம் எடுக்கிறவங்க.
அப்படி ஃபில்ம் எடுக்கிறதுக்காக ஹம்பிக்கு வர்றாங்க, விஜயநகருக்கு, ஏன்னா கன்னட நாவலுங்கிறதுனால. அப்போ அந்த ஹம்பியின் அழிவுகள், இந்த அழிவுகளுக்கு பின்னால் இருந்த மனநிலை, இது ஏன் இப்படி ஆச்சுன்றதை பற்றி ரெஃப்ளெக்ஷன்ஸ் அப்படியே போகுது. இங்கே இந்த கதை நடந்துட்டு இருக்கிறப்ப வரலாறை காமிக்கிறார். ஒரு ஒரு எண்ணூறு தொள்ளாயிரம் வருஷ முகல் பீரியடு அதெல்லாம் காமிக்கிறார் கதையில், நாவலில். அங்கேருந்து இப்போ கதை நடக்கிற இடத்துக்கு இப்போ வர்றாரு, அங்கே போகிறாரு, இப்போ வர்றாரு, இப்படி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அற்புதமான நாவல், அவசியம் படிக்க வேண்டிய நாவல் திரை.
நீங்க சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள்ல இருந்து, செய்திகள்ல இருந்து பார்க்கும்போது ஒரு நேரத்துல இந்துக்கள் என்ன மாதிரியான கொடுமை,
சஃபரிங் சார். நீங்கள் விஎஸ் நைப்பால் இருக்கார்ல, நோபல் லாரேட், லிட்ரேச்சருக்கு நோபல் பரிசு வாங்கினவர், இந்தியன் தான் அவர். ஆனால் இந்தியாவில் இந்தியாவில் வசிக்காத இந்தியன், வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டார். அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், the wounded civilization, India the wounded civilization அப்படின்னு எழுதியிருக்கார். அந்த புத்தகம் வாசிங்க. எப்படி உலகத்தில் ஒவ்வொரு நாகரிகத்தையும் காயப்படுத்துறதுக்கு, அவமானப்படுத்துறதுக்கு, அழித்து ஒழிப்பதற்கு என்னென்ன சக்திகள்லாம் வேலை செஞ்சிருக்கு, இந்தியாவில் என்னென்ன சக்திகள் வேலை செஞ்சிருக்கு, இந்திய நாகரிகமே காயம்பட்ட நாகரிகங்கிறார். ரணமா ரணமாக்கப்பட்ட ஒரு சிவிலைசேஷன். படிங்க நைப்பால் எழுதுனது wounded civilization. இன்னைக்கு அதனுடைய பிரதிநிதியாக ஒருத்தன் பேசுறாரு சார், அவுரங்கசீப் விமர்சனம் பண்றான் சார், நீங்க அனுமதிக்க மாட்டீங்களான்னு கேட்குறேன். காயம்பட்டிருக்கேன்ல நான், ரணமாக்கியிருக்கல.
ஒரு போராட்டம்
குரு தேஜ் பகதூரை ஏன் கொண்டு கொலை பண்ணீங்கன்னு, அவர் சீக்கிய குரு தானே. நீங்க அவுரங்கசீப்பு ஒரு மன்னனோட யுத்தம் பண்ணி அந்த மன்னனை கொலை பண்ணாருன்னா எனக்கு புரியுது. சாம்பாஜி கூட ஒரு கிங், மராட்டா கிங், அவர் கொலை பண்ணிட்டான், யுத்தத்தில் பண்ணிட்டான் அவுரங்கசீப்பு. ஓகே, மன்னனுக்கு மன்னன் யுத்தம் நடக்கும், கொலை நடக்கும் போர்ல, இல்லையா? சீக்கிய குருவை ஏன் கொல்லணும்? தேஜ் பகதூரை ஏன் கொல்லணும்? குரு கோவிந்த சிம்மனோட ரெண்டு மகன்களை ஏன் கொல்லணும்? ரெண்டு மகன்களையும் உயிரோட சமாதி வச்சானே அவுரங்கசீப், ஏன்? என்ன காரணம் சொல்லுவீங்க?
ஒரு போராட்டம் வெடிக்கிற போது தான் பல.
மத வெறின்றதை தவிர வேற என்ன காரணம் சொல்லுவீங்க? இது வெறும் அரசு இல்லை, அரசியல் இல்லை, அரசாங்கம் இல்லை, மத வெறி. ஆனா நீங்க அக்பரை மத நல்லிணக்கத்துக்கு காரணம் உதாரணம் புருஷரா காமிக்கிறீங்களே, ஹுமாயூனை காமிக்கிறோமே, ஷாஜகானை கூட ஏதோ காதலுக்கு ஒரு அன்புக்கு அடையாளமா காமிக்கிறோமே, அதை இந்திய சமுதாயம் ஏற்றுக்கொள்ற. தாஜ்மஹாலை கூட இன்னைக்கு ஒரு காதலின் அடையாளமா தானே காமிக்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம், அன்பின் அடையாளமா காமிக்கிறோம். ஏன் அவுரங்கசீப்புக்கு அது இல்லை?
ஆனா பாஜக அரசுக்குன்னு ஒரு கடமை இருக்கு. மகாராஷ்டிரால பாஜக அரசு, தேசியத்துல பாஜக அரசு, இந்த மாதிரி செய்கிற போது ஒரு மத பிரச்சனைகள் உருவாகும்.
சார், பிஜேபி ஆட்சி செய்கிற எந்த மாநிலத்தில் மத பிரச்சனை வந்துச்சு?
இது மத பிரச்சனை இல்லை.
பதினோரு வருஷமா மத கலவரம் வந்திருக்கா? குஜராத்தில் கோத்ரா கலவரம் is the exception. அப்போ கூட மோடி புதுசாக பொறுப்பேற்று வந்த உடனே நடந்த ஒரு விஷயம் அது. அதுக்கப்புறம் ஏதாவது இன்னொரு இன்சிடென்ட் இருக்கா?
வாஜ்பாய் மத்தியில் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பிரதமராக இருந்தார்ல, ஏதாவது பிரச்சனை ஆச்சா? இந்தியாவில் ஏதாவது மதக்கலவரம் வந்ததா? அதெல்லாம் விடுங்க சார். மோடி பதவியேற்றதுக்கு அப்புறம் இந்தியாவில் குண்டு வெடிக்குதா? இன்டர்னல் செக்யூரிட்டி எப்படி இருக்கு sir? We are deeply concerned about law and order sir. Muslims, Christians, Hindus all are brothers sir. இந்த மண்ணுக்காரன் அவன் இந்தியன் தானே, என்ன பிரச்சனை?
அப்ப காங்கிரஸ் ஆட்சி காலத்துல குண்டு வெடிச்சதுன்னு சொல்றீங்களா?
நீங்க ஏன் உங்களை இவனை ஏன் பாகிஸ்தான்காரன் மாதிரி
இல்ல ராம சீனிவாசன் சார், நீங்க அப்போ பாஜக ஆட்சியில குண்டு வெடிக்கலைன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல குண்டு வெடிச்சதுங்கிறீங்களா?
காங்கிரஸ் ஆட்சியில் ரெண்டு பத்து வருஷம் மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டருங்க, எத்தனை குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்துச்சு இந்தியாவில்? ஐஏ இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸில் குண்டு வெடிச்சதா இல்லையா? பெங்களூரில், பாம்பேல தாஜ் ஹோட்டல் என்ன நடந்துச்சு? டெரரிஸ்ட் அட்டாக் நடந்துச்சா இல்லையா?
அதுக்கும் கட்சிக்கு என்ன சார் சம்பந்தம்? ஆட்சிக்கு என்ன?
அவ்வளோ அலட்சியம் உங்களுக்கு, உங்களோட இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், ப்ரிவென்ஷன் ஃபெயிலியர். கட்சிக்கு என்ன சம்மந்தம் எப்படி கேட்பீங்க? You are government. திருப்பதியிலிருந்து நேபாளில் இருக்கிற பசுபதிநாதர் கோயில் வரைக்கும் பசுபதி டு திருப்பதிங்கிறது ரெட் காரிடர்மா, தெரியுமா உங்களுக்கு? ஆந்திராவில் இருக்கிற திருப்பதியும் நேபாளில் இருக்கிற பசுபதியும் ஒரு கோடு போட்டு ரெட் காரிடர், பூரா மாவோயிஸ்ட். எத்தனை டிஸ்ட்ரிக்ட்? முந்நூறு டிஸ்ட்ரிக்ட். இன்றைக்கி ஒரு முப்பது போலீஸ் ஸ்டேஷன் ஏரியாக்குள்ளே சுருங்கிடுச்சு மாவோயிஸ்ட் டெரர். எப்படி மாறுது? ரெட் காரிடர் எங்கே இருக்கு இன்னைக்கு? ஏன் மாவோயிஸ்ட் டெரரிசம் இல்லை இப்போ? இதுக்கு முன்னால் எத்தனை பேர் செத்து போனா மாவோயிஸ்ட் டெரரிஸ்டில்? மோடி பிரதமராக முன்னால் எத்தனை குண்டு வெடிப்பு, எத்தனை காவல்துறை வாகனங்கள் மேலே அட்டாக்கு? இன்னைக்கு எங்கே? இன்னைக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேன் சார், பட் ரேஷியோ சொல்லுங்க, இன்டென்சிட்டி சொல்லுங்க, டிகிரி டிஃபர்ஸ். இன்னைக்கு காஷ்மீரில் ஏதோ ரெண்டு சம்பவம் நடக்குது. காஷ்மீரில் கல் கல்லெறி சம்பவம் தான். காஷ்மீர் காஷ்மீரோட கேரக்டரே கல்லால் அடிக்கிறது தான். கலவரம் வந்தால் கல்லால் எறிவாங்க அங்கே உள்ள தீவிரவாதிகள், போலீஸை சுடுவாங்க. இன்னைக்கு எத்தனை சம்பவம் எங்கே போச்சு இதெல்லாம்? நார்த் ஈஸ்டில் எவ்வளோ அன்ரெஸ்ட். மணிப்பூர் கூட அது அது தனி டைனமிக்ஸ், அது தனியாக பேசலாம். எங்கே நான் என்டையர் நார்த் ஈஸ்ட் எப்படி இருக்கு இன்னைக்கு? Road, infrastructure, telephone, cellphone coverage, மூங்கிலுக்கான development நீங்கள் எங்கே போயிட்டாங்க? இன்றைக்கி நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸுடைய ஜிடிபி டெவலப்மெண்ட் எவ்வளோ மோடி வந்ததுக்கப்புறம்? G D P growth, state wise G D P சொல்லுங்கள். கண்ட்ரி எங்கேயோ போயிருக்கு சார் மோடி வந்ததுக்கப்புறம். ஆக்சுவலாக India modified, every state has been modified.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார், மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.